அனைவருக்கும் வணக்கம். எங்க சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா thirukkai meen kulambu வைப்பது எப்படி. அதுக்கு நம்ம இப்போ தேவையான பொருட்கள் எடுத்துக்கணும்.
Subscribe to my channel.
திருக்கை மீன், சின்ன வெங்காயம் நூறு கிராம், தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய், வெந்தயம், கருவேப்பிலை, மல்லி, மிளகு ஒரு ஸ்பூன், பூண்டு நூறு கிராம், தேங்காய் ரெண்டு செல், கடலை எண்ணெய் மூணு ஸ்பூன், மிளகாய் பொடி மூணு ஸ்பூன், மல்லிப்பொடி மூணு ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், புளி தேவையான அளவு. புளியை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ என்ன அரைக்கிறன்றதை பார்க்க போகிறோம். மிளகு, தேங்காய், பூண்டு இது மூணு தான் நம்ம அரைக்க எடுத்துக்கணும். அடுத்து திருக்க மீனை நல்லா எடுத்து தே தேவையான அளவு கட் பண்ணி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து காய்கறிகளை நல்லா கட் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
Subscribe to my channel.
தக்காளி, சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ என்ன அரைக்க எடுக்கணுன்றதை பார்க்க போகிறோம். முன்னாடி சொன்னதான் மிளகு, தேங்காய், பூண்டு, அது கூடவே நம்ம இன்னொன்று ஆட் பண்ணியிருக்கோம் மஞ்சள் பொடி. கொஞ்சம் கலர் நல்லா கொடுக்கறதுக்காண்டி மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறோம். அடுத்து நம்ம இப்போ எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். கடலை எண்ணெய் த்ரீ ஸ்பூன் ஊற்றிட்டு அது கூடவே வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆனோன்னா சின்ன வெங்காயத்தையும் போட்டுருங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்குற வரை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரம் வேகிறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி கிளறி விடணும். அது கூடவே நம்ம கறிவேப்பிலை, மிளகாய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த கறிவேப்பிலை கலர் சேஞ்ச் ஆக வர நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி கிளறினா இன்னும் சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்துடும்.
Subscribe to my channel.
அது கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த தக்காளியோட கலர் சேஞ்ச் ஆகும் வர கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம மிளகாய் பொடி த்ரீ ஸ்பூன் ஆட் பண்ணணும். அடுத்து மல்லிப்பொடி த்ரீ ஸ்பூன் ஆட் பண்ணணும். அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கவே நல்ல கலராக இருக்குது. அது கூடவே நம்ம ஊற வச்சிருந்த புளி தண்ணியவும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதை நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்ததை தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு அதையும் ஆட் பண்ண போகிறோம்.
இப்போ அதையும் நம்ம குழம்புல ஆட் பண்ணணும். அந்த அரைச்சி வச்சிருந்ததையும் சேர்த்து நல்லா குழம்புல ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
Subscribe to my channel.
கொஞ்சம் நல்ல கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த பொடி ஸ்மெல்லு எல்லாம் போகிறதுக்காண்டி நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம திருக்க மீனை சேர்க்க போகிறோம். திருக்க மீன் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் எவ்வளோ திருக்க மீன் வச்சுருக்கீங்களோ அதை நல்லா சேர்த்துட்டு நல்லா அப்போ கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். இப்போ குழம்பு பார்க்கவே இப்போ டேஸ்ட்டு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு திருக்க மீன் வேகிற வரை நல்லா வேக வைக்கணும். இப்போ இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்கும்போதே தெரியுது டேஸ்ட் எப்படி இருக்கும்னு. அது கூடவே கொஞ்சம் மல்லியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கவே க குழம்பு ரொம்ப கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.